இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விசுவாசம் என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் எபிரேயர்களின் நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து அவருடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவர்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து என்ற வார்த்தையின்படியே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, போதகருடைய வாயிலே ஜனங்கள் வசனத்தை தேடுவார்கள் என்று சொல்லி. A preacher must be a model to the congregation என்பதை பரிசுத்த வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்த மோசேயை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அவன் சாந்த குணம் உள்ளவன், அவன் கர்த்தரையே நோக்கி பார்த்தவன், அவன் கர்த்தரிடத்தில் அடையாளங்களை பெற்றுக்கொண்டவன் என்பதையெல்லாம் நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் ஒரு போதகன் போதக சமர்த்தனாய் இருக்க வேண்டும் என்பதை குறித்து, அப்படி இருக்கின்ற பொழுது ஜனங்கள் அவருடைய நடக்கை சாட்சியாய் காணப்படும் போது ஜனங்கள் அவர்களை பின்பற்றுவார்கள் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், உங்களை நடத்தினவர்களை. அப்படி என்றால் ஒவ்வொருவரும் யாரெல்லாம் கர்த்தருடைய வேதத்தை போதிக்கிறார்களோ, யாரெல்லாம் கர்த்தருடைய தாசர்களாய் காணப்படுகிறார்களோ, அப்போஸ்தலர்களாய் காணப்படுகிறார்களோ, இவாஞ்சலிஸ்டாய் காணப்படுகிறார்களோ, அவர்கள் கர்த்தருக்கு முன்பதாக பலத்த சாட்சி உடையவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது அவர்களுடைய நடக்கையை போதகத்தை கேட்கிறவர்கள் நன்றாய் சிந்தித்து அவர்களுக்குள்ளே காணப்பட்ட கர்த்தரின் விசுவாசத்தை பின்பற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வேதத்தை நாம் நன்றாய் ஆய்ந்து பார்க்கின்ற பொழுது மோசேயை கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன் ஜனங்கள், இருபது லட்சம் ஜனங்கள் பின்பற்றி வந்தார்கள். ஆறு லட்சத்திற்கு அதிகமான புருஷர்கள், மனைவிமார், பிள்ளைகள் என்று சொல்லி இருபது லட்சம் பேர் மோசேக்கு பின்பதாக வழி நடந்து சென்றார்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தருக்கு முன்பதாக பலத்த சாட்சி உடையவர்களாக காணப்படுகின்ற பொழுது, கர்த்தரையே நோக்கி காத்திருக்கின்ற பொழுது, நம்முடைய நடக்கையை ஜனங்கள் சிந்தித்து பார்த்து விசுவாசத்திற்குள்ளாக பலப்பட அது ஏதுவாக காணப்படும் என்பதை குறித்து கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் அவர்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள். அவர்கள் எப்படி ஆண்டவரோடு கூட ஒரு ரிலேயாய் காணப்படுகிறார்களோ அப்படியே நீங்களும் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் அநேகருக்கு முன்பதாக சாட்சி உள்ளவர்களாக காணப்படுவோம், சாந்த குணம் உள்ளவர்களாக காணப்படுவோம், நற்பண்பு நிறைந்தவர்களாக காணப்படுவோம். உங்களை காண் காண்போர் உங்களிலே இயேசுவை காணட்டும், அவரை விசுவாசித்து நடக்கிற அனுபவத்திற்குள்ளே கடந்து வரட்டும். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.